கருத்து ஏற்கனவே சொன்னாங்க, டிஸ்கஸ் பண்ணியாச்சு. முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு வேற வரவேற்பு நன்றி.
இன்றைக்கு வந்து நாலாவது தீர்மானம் மற்றும் அஞ்சாவது தீர்மானம் வந்து வரி ஏற்கனவே சொத்து வரி உயர்வு பண்ணிட்டீங்க, தொழில் வரி உயர்வு பண்ணிட்டீங்க. இப்பவும் பாதாள சாக்கடை வரி உயர்வு மற்றும் குடிநீர் உயர்வு ஏழை எளிய மக்கள் மற்றும் எல்லாருமே மிக பெரிய தூத்துக்குடி மாநகராட்சியில பாதிப்படுறாங்க.
பத்திரிகையாளர் கவனத்தை ஒரு நிமிஷம் வாங்க, நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
இந்த வரி உயர்வை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம். வெளிநடப்பு செய்கிறோம் அதிமுக சார்பாக வரி உயர்வை கண்டித்து
நீங்க கேட்டு போறீங்களா, கேட்காம போறீங்களா?
வெளிநடப்பு செய்கிறோம்.
சரி, நன்றி. சரி, ஒரு நிமிஷம். மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். நீங்க பத்திரிகையாளர் கொஞ்சம் ஏங்க என்ன கொஞ்சம் இங்கிட்டு வாங்க சொல்லிடுறேன். அங்க போய்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏன்னா நீங்க அப்படியே மூவ் பண்ணலாம்.
தொழில் வரி உயர்வை கண்டிக்கின்றோம், சொத்து வரி உயர்வை கண்டிக்கின்றோம். தற்போது குடிநீர் வரி உயர்வு மற்றும் பாதாள சாக்கடை வரி தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
தீர்மானங்கள் எல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன். மாமன்ற உறுப்பினர் மற்றும் பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 2019 அதிமுக ஆட்சி எடப்பாடியால்
அதை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வரி உயர்வை கண்டிக்கின்றோம்.
கூட்டப்பட்ட வரி உயர்வு.
அப்பாவி பொதுமக்கள் தூத்துக்குடி மாநகர மக்கள் வந்து தொடர்ந்து வரி உயர்வால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க.
இதை வந்து அவங்க எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி 2021 பொய்யான தகவல் வருவிச்சு எலெக்ஷனை சந்திச்சு உருட்டி போயிட்டாங்க.
இதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.
இன்றைய தினம் தூத்துக்குடி மாநகராட்சியோட சாதாரண கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தூத்துக்குடி மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து இந்த விடியா திமுக ஆட்சியின் மாநகராட்சி நிர்வாகம் ஏழை எளிய மக்களை மற்றும் தொழில் செய்கிறவங்களை பாதிக்கிற அளவுக்கு தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொழில் வரி உயர்வு பண்ணியிருக்காங்க, அடுத்தாப்புல சொத்து வரி உயர்வு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை வரி உயர்வு, திரும்ப குடிநீர் வரி உயர்வு, இவங்க தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்க வர்றதுனால இங்கே அப்பாவி ஏழை எளிய மக்கள் தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ தூத்துக்குடி பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்து ஏகபோக போதைப் பொருள் வந்து கடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது போதாதுன்னு சொல்லி இப்போ தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா எப்படி தூத்துக்குடி மாநகர மக்கள் வாழ்வாங்க? அவங்களோட வாழ்வாதாரம் ஏற்கனவே கரோனால பாதிச்சுட்டாங்க, கனமழையால பாதிச்சுட்டாங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சொத்து வரி உயர்வையும் தொழில் வரி உயர்வையும் இப்போ பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை வரி உயர்வையும் தொடர்ந்து வரி உயர்வு வந்துகிட்டு இருந்தாங்க. எப்படி வந்து தன் மக்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் நடுத்தர மக்களும் எப்படி வந்து இவங்க வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பாங்க? ஏற்கனவே இப்போ ஸ்கூல் டைம் எல்லா மக்களுமே பள்ளி குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறதுன்னு சொல்லி இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. இத்தனையும் வச்சுக்கிட்டு இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் 4-5 தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வரி உயர்வு, 80,000 ரூபா வர வரி உயர்வு பண்ணியிருக்காங்க. இதனால யார் பாதிக்கப்படுறா? இவங்க மக்களுக்கு தேவையான எந்த திட்டத்தையுமே இந்த விடியா திமுக ஆட்சியில கொண்டு வர்றதில்ல. இதெல்லாம் நாங்கள் கண்டிச்சு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் சட்டசபையில இருந்து புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த விடியா திமுக ஆட்சியோட மோசமான நிர்வாகம் தான் காரணம். அதே மாதிரி தூத்துக்குடி மாநகராட்சியிலையும் நாங்கள் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டோம். ஏன்னா இவங்களோட மோசமான நிர்வாகத்தின் காரணமாக தான். இதனால் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அப்பாவி ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதமான வரி உயர்வும் பண்ணக்கூடாது. தூத்துக்குடி மாநகரம் முழுவதுமே இவங்களுக்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு செய்து கொடுக்கணும் நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
வரி உயர்வு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு.
ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் கொடுங்க, அது என்ன?
இதை பார்த்தீங்கன்னா கடந்த தினம் பார்த்தீங்கன்னா இவங்க சொத்து வரி உயர்வு பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் முருகன் என்பவர் வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்குல வந்து இவங்க உயர்த்தின சொத்து வரி உயர்வுக்கு வந்து தடை கொடுத்திருக்காங்க மதுரை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா. இவங்க தொடர்ந்து மதுரை உயர்நீதிமன்றத்தையும் மதிக்கிறது இல்ல, மக்கள் மன்றத்தையும் மதிக்கிறது இந்த விடியா திமுக ஆட்சியின் மாநகராட்சி நிர்வாகம். இதை நாங்கள் அதிமுக சார்பாக கடுமையான கண்டனம் மற்றும் ஆட்சேபனை செஞ்சுச்சு பொதுமக்களின் சார்பாக நாங்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்கோம்.
நடைபெற்ற தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் 3 நகர மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 3 நாளைக்கு முன்பு மீட்டிங்கில் கலந்து கொள்வதற்கு அஜெண்டா வரப்பெற்றது. அதில் தீர்மான எண் 4, 5, 5 ஆங்கிலத்தில் அச்சடித்து கொடுத்தார்கள். அந்த ஆங்கிலத்தில் வந்து எங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. நாங்கள் வந்து பெரிய படிப்பு ஒன்றும் படிக்கலை, IAS படிப்பு ஒன்றும் படிக்கலை, சாதாரண ஆரம்ப கல்வி தான். அதை படித்து பார்க்கும்போது அவங்க சதுரடிக்கு இவ்வளோ வரி போடுவதாக கொண்டு வந்தாங்க. இந்த சதுரடி வந்து பொதுமக்களை பெரிதும் பாதிக்கும். அதனால நாங்கள் மாநகராட்சி மேயரையோ ஆணையரையோ கண்டிச்சோ இதை திரும்ப வெளிநடப்பு செய்யலை. அமைச்சர் நேரு வந்து இதை பரிசீலனை செய்யணும். இந்த தீர்மானத்தை வந்து ரத்து செய்யறதுக்கு அவர் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அவர் தான் அறிவிச்சிருக்காரு. இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வந்ததாக சொல்லி மேயர் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் விடப்பட மாட்டோம். ஏன்னா மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவாங்க. எனவே அதை கண்டித்து தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டி நாங்கள் காங்கிரஸ் உறுப்பினர்கள் 3 பேர் வேண்டுகோள் செய்கிறோம்.
தீர்மானம் எண்ணு 4, 5 கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வெளிநடப்பு பண்ணுகிறோம். ஏனென்றால் அதை வந்து குடிநீர் கட்டணம், பாதாள சக்கரை கட்டணம், மின் கட்டணம் எல்லாமே அதிகமாக இருக்கிறது. அதனால அதுல இருந்து அந்த கட்டணத்தை எல்லாத்தையும் குறைப்பதுக்காண்டி மேயர்கிட்ட நாங்கள் பரிந்துரைக்கு பண்ணியிருக்கோம். இந்த கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மாமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் நான் இந்த தீர்மானத்தில் வந்து 4, 5வது தீர்மானத்தை எங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஆட்சேபனை செய்து அந்த தீர்மானத்தை தள்ளி வைக்கும்படி கேட்டு வெளிநடப்பு செய்கிறோம். இதற்கு முன்னாடியே நம்ம தீர்வை, வீட்டு தீர்வை, பல தீர்வைகளும் கூடிக்கிட்டு இருக்கு. ஆனால் தனிப்பிள்ளை இப்போ அதிகமான இப்போ சதுரடி கணக்கில் போட்டு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தீர்மானத்தில் வந்து இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருந்தாலும் அதை வந்து இனிமேல் தமிழாக்கம் பண்ணி கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கோம். வெளிநடப்பு இந்த 4வது 5வது தீர்மானத்தை தள்ளி வைக்கும்படி தான் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். மக்களோட தீர்வு அதிகப்படியாக தண்ணி தீர்வு அதிகமாக மக்களை பாதிக்கிற அளவுக்கு உயர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த தீர்மானத்தை கண்டிக்கிறோம்.
டெபாசிட் கெட்ட வரைக்கும் அந்த ஹவுஸ் ஓனரோட மேட்டர் முடிஞ்சது. அந்த சொத்து வச்சிருக்கோம், அதுக்கு கெட்டான்னு அர்த்தம். அதை தாண்டி மாசம் 900.
ரூபாய் கட்ட சொன்னது இப்ப 150 ரூபாய் மாறிட்டு.
90 ரூபாய்.
அது எல்லா வீடுகளுக்கும் வருமான்னு கேட்கேன்.
இந்த ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். மாமன்ற உறுப்பினர் திரும்பி கவனத்துக்கு நான் நம்ம ஏரியாவோட அசஸ்மெண்ட் உங்களுக்கு தந்துடுறேன். முன்னாடி நம்ம ஈபி காண்டி இருப்பாரு, 100 யூனிட்டை ஃப்ரீயா எடுக்கிற காசு இருக்கு, இது இருக்கு. இப்போ ஆதார் கார்டு இணைச்சோன்னே 5 மீட்டர் ஒன்று தான் ஆக்கிட்டாங்க. ஒரு கமௌண்ட்டுக்குள்ள இப்போ சண்முகபுரத்தில் இருக்கு, வார்டு நம்பர் 21, 22, 23, 26, 27 வரைக்கும் இந்த டைப்ல தான் இருக்கு. மற்ற ஏரியாவில தான் 5 சென்ட் 3 சென்ட் இடம் வச்சு இருக்கு. அப்படி தீர்வு இருக்கிறதெல்லாம் நீங்க என்ன செய்யணும்னா, இப்போ 31ஓட இந்த மாசம் இந்த வருஷத்தோட கேஸ் முடிக்கிறோம். அடுத்த வருஷம் அந்த தீர்வையை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அதுல என்னன்னா நன்மை அடையுது அப்படின்னா தண்ணி பில்லு வராது, யூஜிடி சார்ஜ் வராது. அதை நீங்க கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பொதுமக்கள் நமக்கு வந்து நன்மையா இருக்குன்ற கருத்து. நான் சொல்றது புரியுது அங்க சொல்லுங்க.
இல்ல, புரியுதுண்ணே. இப்ப இது என்னன்னா,
அப்போ அந்த 5 வீட்டுக்கும் சேர்ந்து 120 ரூபா தான் வரும். நீ 1700 ரூபா கட்டுறதுக்கு 120 ரூபாய் ஆயிரும். அதை நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
நான் இப்ப எப்படின்னா, இப்ப வாடகை ஓனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.